Hi friends, welcome to the channel Ahila Sathish. இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்ன என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, மட்டன் வந்து 2 கிலோ சமைக்க போகிறோம். அப்புறம் வந்து சிக்கன் வந்து நாட்டுக்கோழி வந்து 3 கிலோ, அப்புறம் வந்து பிராய்லர் வந்து ஒரு 3 கிலோ. இது எல்லாமே வந்துட்டு கெஸ்டெல்லாம் வராங்க, சேர்த்து சமைக்க போகிறோம். டோட்டலாக வந்து ஒரு vlog மாதிரி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேடி வந்து சிக்கனை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காரு, கோழியை. டேடி வெட்டி கொடுத்துட்டு இருக்கிறாரு, சிஸ்டர் வந்து கட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து சிக்கன் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு, க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. வாங்க அடுப்பில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்து இந்த சைடு வந்து சிக்கன் ரெடி பண்ண போகிறோம். பிராய்லர் சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறோம். நாட்டுக்கோழி வந்து குழம்பு வைக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்தாச்சு. சோம்பு தூளாக சேர்த்தாச்சு. பட்டை கொஞ்சம் தூள் பண்ணி சேர்த்திருக்காங்க. ஏலக்காய், கிராம்பு எல்லாமே தூள் பண்ணியும் கொஞ்சமாக சேர்த்தாச்சு. சோம்பு வந்து பவுட்ரு பண்ணாமல் கொஞ்சம் சேர்த்தாச்சு. பெரிய வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் வெங்காயமும் சேர்த்தாச்சு. மல்லி இலை, புதினா இலை சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து தக்காளி சேர்த்தாச்சு. இங்கிட்ட வந்து மட்டன் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. அந்த சைடு வந்து சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்கு.
இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு. பூண்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்து லைட்டாக சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து சிக்கனை சேர்த்தாச்சு.
இந்த அரிகரண்டி இருந்தாலும் கொடுமா.
நாட்டுக்கோழியை க்ளீன் பண்ணி கட் பண்ணிட்டாங்களான்னு பார்க்கலாம். கறி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து வெங்காய பேஸ்ட் வந்து சின்ன வெங்காயம் விழுது அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம்.
ஆ, சின்ன வெங்காயம்.
அப்படியே வந்து ஒரு கலர் கிளறிடலாம். இன்றைக்கி வந்து சொந்த பந்தங்களோட மட்டன் சிக்கன் எல்லாம் செஞ்சு ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட். மட்டன் வந்து ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்துடும். சிக்கன் மசாலா சேர்த்தாச்சு. நாங்கள் வந்து கொஞ்சம் தனியாக வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் மசாலா. தனியாக வந்து கொத்தமல்லி விதை வந்து தனியாக அரைச்சி வச்சுருந்தோம். மல்லித்தூளை வந்து சேர்த்தோம் கொஞ்சமாக. சிக்கன் மசாலாவும் கொஞ்சம் வாங்கினது சேர்த்துட்டோம். தனி மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது சேர்த்துட்டோம். சிக்கன்லாம் கட் பண்ணியாச்சு, கழுவிட்டு இருக்காங்க. மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து சாப்பாட்டுக்கு உல வச்சாச்சு. chicken gravy, nattukozhi kulambu. First வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெய் கொஞ்சம், நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் சரி பாதி சேர்த்துக்கிட்டோம். கடுகு, பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, வெங்காயம், கருவேப்பிலை, சோம்பு. சோம்பு வந்து முழு சோம்பு கொஞ்சம், சோம்பு தூள் கொஞ்சம், பட்டை பவுட்ரு பண்ணி கொஞ்சம் சேர்த்தாச்சு. கிராம்பு பவுட்ரு பண்ணி கொஞ்சம் சேர்த்துருக்கு, முழுசாகவும் சேர்த்துருக்கு.
தாளிக்கிற வெரைட்டி பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, கிராம்பு, பட்டை எல்லாமே முழுசாகவும் சேர்த்துருக்கு, பவுடர் பண்ணியும் சேர்த்துருக்கு. கொத்தமல்லி இலை, புதினா இலை, தக்காளி, சிக்கனை சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள் அப்படியே நல்லா கிளறிக்கலாம். அரைச்ச பூண்டு விழுது,
வேற ஒன்று இது.
பூண்டு விழுது,
அம்மா
அரைச்ச பூண்டு விழுது.
அடிச்சா பூண்டு இருந்தம்ல அடிச்ச.
இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சாரி இஞ்சி பேஸ்ட்டு. இது வந்து சின்ன வெங்காயம் அரைச்சது.
இல்ல இல்ல.
நாட்டுக்கோழி மசாலா, இது வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண தனி மிளகாய் தூள். நாட்டுக்கோழி குழம்புக்கு மசாலான்னு வந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். அது வந்து 100 கிராம் சேர்த்தோம். அதுக்கப்புறம் வந்து தனி மல்லித்தூள், தனி மிளகாய் தூள் வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது, அதை சேர்த்துட்டோம்.
களி ஊற்றிட்டேன்.
குழம்புல வந்து தண்ணி சேர்த்தாச்சு. கறி வந்து சீக்கிரம் வேகிறதுக்காக தேங்காய் ஓடு சேர்க்குறோம்.
வச்சுட்டு.
விருந்தாளியெல்லாம் வந்துட்டாங்க. இவங்க வந்து எங்கள் மாமனார், இவங்க வந்து எங்கள் மாமியார், மாமியாரோட வந்து சிஸ்டர் இவங்க அத்தை. குழம்பு நல்லா கொதிச்சுட்ருக்கு. கறி வெந்ததும் ஆஃப் பண்ணிக்கலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும்.